என் பேர் வி. சந்தானம். எல்லோருக்கும் வணக்கம். நான் மூத்த சமூக ஆர்வலர். குரோம்பேட்டையில் வசித்து வரேன் ஒரு 80 ஆண்டுகளுக்கு மேலாக. இந்த நகரத்தினுடைய பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு எனக்கு தெரியும். அந்த விதத்தில் உங்களோட இந்த ஒரு முக்கியமான செய்தியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்னன்னா, குரோம்பேட்டையினுடைய வெஸ்டர்ன் ஈஸ்ட், குரோம்பேட்டையில் ஒரு பகுதி ராதாநகர். ராதாநகர்லேருந்து ஜிஎஸ்டி சாலைக்கு வரத்துக்கு லெவல் கிராசிங், இந்த ராதாநகர் லெவல் கிராசிங் 27 LC 27, அந்த இடத்துல என்னென்னா ஈஸ்டர்ன் சைடு மக்கள்லாம் ரயில்வே கேட்டில் ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கணும். கேட்டு திறந்தால் தான் இந்த பக்கம் வர முடியும். அது ஏறக்குறைய 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த பகுதியில் வசிக்கிறாங்க. ஸோ அவர்களெல்லாம் விரைவாக வர வேண்டும் என்றால் லெவல் கிராஸில் ஒரு வசதி ஏற்படுத்த வேண்டும். ஒன்று ஓவர் பிரிட்ஜு, இல்லை சப்வே. அப்போ என்னாச்சு, எல்லாரும் நாங்கள் அரசை கேட்டுக்கிட்டு இருந்தோம், இந்த இடத்துல சப்வே வேணும். ரயில்வேயும் ஒத்துக்கிறான், எல்லா இடத்துலையும் லெவல் கிராசிங்கை நாங்கள் எடுத்துடுறோம், ஏன்னா எங்களுக்கு ஸ்பீடு பண்ணணும், நிறைய வண்டிகள் விடணும்னா லெவல் கிராசிங் இருக்கக்கூடாது அப்படின்ற கான்செப்டில் அவங்க என்ன பண்ணாங்க, எல்லா ரயில்வே கிராசிங்லாம் சப்வே இல்லை ஓவர் பிரிட்ஜு போட்டு வந்தாங்க. ஆனால் குரோம்பேட்டையில் மட்டும் அது நடக்கலை. அதனால் என்னாச்சு, மக்கள் தொடர்ந்து போராடியதன் விளைவாக கடைசியில் ராதாநகர் அந்த லெவல் கிராசிங் LC 27 ஒரு சுரங்கப்பாதை அமைப்பதற்கு கார்பரேஷனில் கேட்டாங்க. ஹைவேஸு ரயில்வேவை கான்டாக்ட் பண்ணி ரயில்வேக்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கேஜ் மீட்டர் கேஜ் வந்து ப்ராட் கேஜாக கன்வெர்ட் பண்ணோம். ஸோ அவங்க செலவிலேயே அந்த இடத்துல சப்வேக்கு இடம் கொடுத்துட்டான், சப்வே தோண்டிட்டான் ட்ராக்கு கீழே. ஸோ ரயில்வே அவங்களுடைய பார்ட்டை முடிச்சுட்டு பல வருஷம் ஆச்சு. ஆனால் சுரங்கப்பாதை திட்டம் எதுவுமே வரல, சொல்லிக்கிட்டு இருந்தாங்களே ஒழிய வரல. கடைசியில் 2006 சுரங்கப்பாதை, குறிப்பாக ரேம்ப்பு ராதாநகர்லேருந்து ஜிஎஸ்டி சாலைக்கு வரக்கூடிய அளவில் அந்த சப்வே அமைக்கணும் அப்படின்னு நம்ம அப்போ இருந்த பல்லாவரம் முனிசிபாலிட்டியில் 2 தடவை டிசைன்லாம் சேஞ்ச் ஆச்சு. அதில் கொஞ்சம் காலதாமதம் ஆச்சு.
அதுக்கு பிறகு ராதாநகரில் பல வீடுகள் பாதிக்கப்படுகின்றன. அந்த வீட்டுக்காரங்கள்லாம் நாங்கள் லேண்டு வந்து கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த சட்டப்பிரகாரம் கொடுத்து தான் ஆகணுன்ற ஒரு நிலைமை உருவாகும் போது அது வந்து லிட்டிகேஷனில் போயிடுச்சு. கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. வழக்கு அப்படியே நின்று போச்சு. அந்த வழக்கு முடியல. இவன் வேலையை ஆரம்பிச்சுட்டு ரெண்டும் கட்டானா அப்படியே கிடப்பில் போட்டாங்க. ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருந்தது இந்த ராதாநகர் சுரங்கப்பாதை திட்டத்தில். குறிப்பாக டிசைனை மாற்ற வேண்டியதுன்னு ரயில்வே சொன்னான். அப்புறம் மாற்றினாங்க. ராதாநகர் அந்த வீட்டு உரிமையாளர்கள்லாம் கோர்ட்டுக்கு போனாங்க. அந்த வழக்கு முடியல. ஸோ இப்படி ரோட் பிளாக் ஆகி தொடர்ந்து காலதாமதம் ஆச்சு. அதாவது 18 ஆண்டுகள் ஆச்சு. 2006 துவங்கப்பட்ட அந்த திட்டம் இன்று வரை முடியவில்லை. ஒவ்வொரு சமயம் கோர்ட்டில் போட்டிருந்தாங்க இல்லையா, வழக்கு தொடர்ந்தாங்க யார்? வீட்டு உரிமையாளர்கள். அதை வந்து எங்களுடைய பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி அவர்கள் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் பெற்றார். இது வந்து மக்களுக்கான திட்டம், இதில் காலதாமதம் ஏற்கனவே ஆயிடுச்சு, தயவுசெய்து அந்த வேலை செய்கிறதுக்கு எங்களுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு கோர்ட் ஆர்டர் ஒன்று வாங்கிட்டு வந்தார். கோர்ட் ஆர்டர் வாங்கின உடனே தான் ஹைவேஸ் வந்து வேலையை தொடங்கினான். அது தொடர்ந்து 6-7 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மளுடைய எம்எல்ஏ தலையிட்டு கோர்ட்டில் போய் ஆர்டர் பெற்று அந்த சுரங்கப்பாதை திட்டம் ஆரம்பிச்சுது. அது ஒரு 6-7 வருஷம் ஆகிட்டு இருக்கும். இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, அந்த கண்ட்ராக்டர் வேலையை தொடங்கினார். இது ஏறக்குறைய 18 கோடி திட்டம், 17.65 crores. இப்போ கண்ட்ராக்டருக்கு ஏறக்குறைய 12 கோடிக்கு செட்டில் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னும் வேலை முடியல. 6-7 வருஷமாக நடக்கிற வேலை முடியவே இல்லை. நாங்கள் வந்து எம்எல்ஏவை கேட்குறோம், முடியும் முடியும்னு சொன்னாங்க. ஐஏஎஸும் முடியும் முடியும்னாங்க. நம்ம முன்னாளைய சீஃப் செக்ரட்டரி இறையன்பு அவர்கள் 2 முறை விசிட் பண்ணி சீக்கிரம் முடியுங்கன்னார். ஆனால் அவர் ரிட்டையர் ஆகி 2 வருஷம் ஆக போகுது, இன்றைக்கும் அந்த வேலை முடியல. இந்த முடியாததுக்கு காரணம் என்ன சொல்லப்பட்டதுன்னா, பல்வேறு பிரச்சனைகள் நடுவில் வருது. நடுவில் கேபிள் வந்து ராஜபவனுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் போகிறது, அதை வந்து மெஷினை வச்சு அதை எடுத்து மாற்றி வைக்க முடியாது, மேனுவலாக தான் பண்ணணும் அப்படின்னு சிறுக சிறுக தான் பண்ணாங்க அந்த ஒர்க்கு, இந்த கேபிள்.
அந்த கேபிள் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நகர்த்தி ஓரளவுக்கு முடிவுக்கு வந்த நிலையில் இப்போ இருக்கு. ஆனால் இன்னும் திறக்கப்படவில்லை. நான் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்டேன் எப்போ முடியும்னு. நாங்கள் பிப்ரவரியில் முடியும்னாங்க. ஆனால் இப்போ திடீர்னு ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜ் இருந்தது, எஸ்கலேட்டர் இருந்தது, எஸ்கலேட்டரை டிஸ்மேண்டல் பண்ணிட்டாங்க. அந்த எஸ்கலேட்டரை கொஞ்சம் தள்ளி போடணும். அது தவிர பாதை வேணும், ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிற பாதையும் வேணும். அப்போது என்ன பண்ணுறது? நிலம் தேவை. ஜிஎஸ்டி சாலையில் நெடுஞ்சாலைத்துறையில் இடம் கிடையாது. கொடுத்தா ரயில்வே லேண்டு தான் கொடுக்கணும். ரயில்வே லேண்டு கொஞ்சம் இருக்குது, கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஆற போட்டிருந்தாங்க. இதனால் டிலே ஆச்சு. நம்முடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் எப்படி கோர்ட் ஆர்டர் பெற்று இந்த வேலையை துவங்கினாரோ அதே மாதிரி நேற்றைய தினம் நம்முடைய எம்எல்ஏ இ. கருணாநிதி அவர்கள் ரயில்வே அலுவலகத்துக்கு சென்று அங்குள்ள டிஆர்எம் அவர்களை சந்தித்து, இப்போ வந்து ராதாநகர் சப்வே ஏறக்குறைய முடிச்சிட்டோம், நீங்கள் வந்து லேண்டு கொடுத்தாதான் கூடுதலாக 3 மீட்டர் அகலத்திற்கும் 30 மீட்டர் நீளத்திற்கும் நீங்கள் நிலத்தை உங்களிடம் உள்ள நிலத்தை எங்களுக்கு கொடுத்தீங்களான்னா நாங்கள் ராதாநகர் சுரங்கப்பாதையை முடிக்க முடியும், தயவு செய்து அந்த லேண்டை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்தார். இது சாதாரண சமாச்சாரம் இல்லை, ஒரு எம்பி செய்ய வேண்டிய வேலை இது. ஒவ்வொரு சமயம் நம்மளுடைய எம்எல்ஏ அதில் தலையிட்டு அந்த வேலையை கொஞ்சம் நகர்த்துறாங்க. அதே விதத்தில் நேற்று நம்முடைய எம்எல்ஏ டிஆர்எம் சந்தித்து அதிகாரிகள் எல்லாம் சந்தித்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு பெட்டிஷனை கொடுத்து கூடுதலான நிலம் வேண்டும், ரயில்வே நிலத்தை கொடுத்தால் நாங்கள் சுரங்கப்பாதை திட்டத்தை விரைந்து முடிக்க முடியும் என்று சொல்லியிருக்காரு. அது பரிசீலிக்கப்படும்னு ரயில்வே துறை சொல்லியிருக்காங்க. இது வந்து சாதாரண செய்தி அல்ல, இது ஒரு முக்கியமான செய்தி, பொதுமக்கள் கவனிக்க வேண்டும். மேலும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ஆனால் நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் தலையிட்டிருக்காரு, அது கொஞ்சம் வேகப்படுத்தும் வேலையை முடிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ரயில்வேக்காரங்கள் நிலத்தை, தேவையான நிலத்தை கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம், அவரும் நம்புகிறார். அதனால் இந்த வீடியோ மூலியமாக நமது எம்எல்ஏவுக்கு மக்கள் விழிப்புணர்வு சங்க சார்பில் மிக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடைய சேவையை பாராட்ட வேண்டிய கடமை எங்களுக்கு உள்ளது. மற்ற ஒரு எம்பி செய்ய வேண்டிய வேலையை எங்களது எம்எல்ஏ சிறப்பாக செய்திருக்கிறார் என்பதில் எங்களுக்கு பெருமையாக இருக்கிறது. அவர்களை வியந்து பாராட்டுகிறோம். அவருடைய சேவை தொடர வேண்டும் என்று வேண்டுகிறோம்.